கனடா கூட்டாட்சி அரசு அடுத்த 4 ஆண்டுகளில் 28,000 அரசு பணியிடங்களை குறைத்து $60 பில்லியன் சேமிக்க திட்டமிட்டுள்ள நிலையில், பல துறைகளில் பணியாளர்களுக்கு ஜனவரி 2026 முதல் வேலை பாதிப்பு அறிவிப்புகள் அனுப்பப்பட உள்ளன. ஏற்கனவே நேச்சுரல் ரிசோர்சஸ் கனடா துறையில் சுமார் 700 ஊழியர்களுக்கு பணியிடம் பாதிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற துறைகளிலும் யூனியன்கள் மூலம் அறிவிப்புகள் வெளியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரியில் அறிவிப்பு எதிர்பார்க்கும் முக்கிய துறைகளாக Public Services and Procurement Canada, Shared Services Canada, Employment and Social Development Canada, Environment and Climate Change Canada, Fisheries and Oceans Canada, Global Affairs Canada, Statistics Canada. 2025 budget படி அரசு பணியாளர் எண்ணிக்கையை 2024இல் இருந்த 3.67 லட்சத்தில் இருந்து 2028 முதல் 2029 வரை 3.3 லட்சமாக குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த குறைப்புகள் வேலை நீக்கம், இயல்பான ஓய்வு மற்றும் விருப்ப ஓய்வு திட்டங்கள் மூலம் நடைமுறைப்படுத்தப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. மேலும் சுமார் 68,000 அரசு ஊழியர்களுக்கு முன் ஓய்வு, அதாவது ஏர்லி ரிட்டையர்மெண்ட் அறிவிப்புகளும் ஏற்கனவே அனுப்பப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்களின் பாதிப்பை குறைக்க முயற்சி செய்யப்படும் என்றும் தேவையான தகவல்கள் ஜனவரியில் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.